உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, இஸ்ரேல் ஈரான் போர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு ஆனால் போய் இஸ்ரேல் தான் அட்டாக் பண்ணாங்க ஈரானை. ஏன்னா ஈரான் வந்து இந்த ஹமாஸ் போராளி குழுக்களுக்கு ஆயுதம் வழங்குறாங்க, அப்புறம் ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதம் வழங்குறாங்க இப்படின்னு குற்றச்சாட்டுகளை வச்சு முதலையே வந்து ஈரானை அப்பப்போ இஸ்ரேல் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நேரடியாக வந்து இப்போது இஸ்ரேலை வந்து அவங்க இஸ்ரேலுடைய அந்த அணு ஆராய்ச்சி மையம் இந்த மாதிரி இடங்களெல்லாம் அவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க. யார்? இஸ்ரேல் போய் ஈரானுக்குள்ளே போய் தாக்குதல் நடத்தி நிறைய பேரை அவங்க இது பண்ணாங்க. விஞ்ஞானிகள் ஒரு 9 விஞ்ஞானிகளை கொலை பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் இஸ்ரேல் மேலே ஈரானுக்கு வந்து ரொம்ப அதிகமாக கோவம் வந்துச்சு. அதனால தான் வந்து ஈரான் வந்து திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இஸ்ரேலை வந்து. இஸ்ரேலுடைய அந்த அயன்டோம் சிஸ்டம்லாம் தாண்டி பல மிசைல்ஸ், பல ட்ரோன், பல ஏவுகணைகள், அந்த பல ஆள் இல்லாத விமானங்கள் மூலிமா இஸ்ரேலை வந்து ஈரான் வந்து அட்டாக் பண்ணி இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுச்சுன்னு சொல்லலாம். இஸ்ரேலோட கட்டடங்கள்லாம் தரமட்டமாக போனது, ரொம்ப பாதிக்கப்பட்டது இஸ்ரேல் வந்து. ஸோ அதனால் இஸ்ரேல் வந்து இப்போ வந்து கொஞ்சம் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள்கிட்ட வந்து உதவி கேட்டிருக்கு இஸ்ரேல் வந்து. ஏன்னா ஈரானுடைய அந்த ட்ரோனு, ஆளில்லா விமானங்களெல்லாம் அவங்களால சமாளிக்க முடியல தனியாக போரில். ஸோ அதனால் வந்து இவ்வளோ நாளும் காசா ஒரு சின்ன நாடுன்றதுனால அடித்து துவம்சம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா இஸ்ரேல் வந்து செய்கிறதும் ஒரு பக்கம் தவறு தான். இப்போ அவங்க பாதிப்படைகிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, இது எங்களை ஈரான் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மற்ற நாட்டை போய் உதவி கேட்குறாங்க. யார்? அமெரிக்காட்டையும் பிரிட்டன்ட்டையும். ஸோ இப்போ தான் அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இவ்வளோ நாளும் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆயுதம் கொடுத்து, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இப்போ அமெரிக்கா படையே வந்து நேரடியாக ஈரானை தாக்கிறதுக்கு உள்ளே இறங்குறாங்க. இப்போ தான் பாலிமர் நியூஸில் சொன்னாங்க. ஸோ போர் வந்து பெருசாகிட்டு இருக்கு. ஈரானை தாக்கிறதுக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்தே இறங்குறாங்க. ஸோ அமெரிக்காவோட படைகள் வந்து ஈரானுக்குள்ளே புகுந்து அடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். ஸோ இது வந்து எப்படின்னா, அது உலக போராக மாறும் போல். அதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன். அதாவது தேர்டு வேர்ல்டு வாராக வரும் போல். ஆனால் வந்து இப்போ ஈரானுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவும் அமெரிக்கா இறங்கும்போது கண்டிப்பாக ஈரானுக்கு ஆதரவாக சில நாடுகள் இறங்குறதுக்கு இதில் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ரஷ்யா வந்து ஈரானுக்கு ஆதரவாக வருவாங்க. ஏன்னா ஈரானுக்கு ஏற்கனவே ஆயுதங்கள்லாம் கொடுத்துருக்காங்க ரஷ்யா. ரஷ்யாவில் போர் நடக்கும்போது ரஷ்யாவுக்கு ஆயுதம்லாம் ஈரான் கொடுத்ததா கேள்விப்பட்டோம். அதே மாதிரி ஈரானுக்கு தேவையான ஸ்பெஷல் ஆயுதங்கள்லாம் வந்து ரஷ்யா ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ரஷ்யா வந்து ஈரானுக்கு ஆதரவாக இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக அது தேர்டு வேர்ல்டு வாராக வரும். அது மட்டும் இல்லாமல் சீனாவும் கொஞ்ச நாளில் ஈரானுக்கு ஆதரவாக வந்துடுவாங்க. அமெரிக்கா போய் ஒரு ஈரானை தாக்கும்போது கண்டிப்பாக வந்து ரஷ்யா வந்து உள்ளே என்ட்ராவாங்க.
ஆல்ரெடி ரஷ்யா உக்ரைனை முடிச்சிருச்சு, உருக்குலைச்சிட்டாங்க உக்ரைனை. ஸ்டார்ட் ஆனதே ஃபஸ்ட்டு உக்ரைன்லேருந்து தான் ரஷ்யா உக்ரைன் போர் ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கு காரணமாக அமெரிக்கா இருக்குது பின்னாடி. அமெரிக்கா, அந்த யுனைடெட் கிங்டம் சொல்லக்கூடிய பிரிட்டன் நாடுகள்லாம் இருக்குது. இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்த பிரச்சனையில் வந்து இந்த நேட்டோ நாட்டில் போய் உக்ரைன் சேர போகிறேன்னு சொன்னனால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. இந்த ரஷ்யாவை சீண்டி விட்டதும் அமெரிக்கா பின்னணியில் இருக்குது. இந்த இஸ்ரேல் ஈரான் போருக்கு பின்னாடியும் அமெரிக்கா பின்னாடி இருக்குது. பார்த்துக்குங்க என்னென்ன தப்பு செய்கிறாங்கன்னு அமெரிக்கா வந்து. அதனால் வந்து இது வந்து பெரிய வேர்ல்டு வாராக தான் வரும்னு நினைக்கிறேன். தேர்டு வேர்ல்டு வார வரும்னு நினைக்கிறேன். அது வராமல் இருந்தால் சந்தோஷம். ஆனால் வர்றதுக்கான அறிகுறிகள் நிறையா தெரியுது. அதனால தான் என்ன சொல்கிறதுன்னா, இது வந்து நடக்கணும்னு இருக்கும் போல விதி அப்படின்றத இனி யாரும் ஒன்றும் தடுக்க முடியாது. இம்மாற்றல் வந்தாலும் தடுக்க போகிறது கிடையாது. இது வந்து நடக்கணும்னு இருக்குது. பைபிள் போன்ற வேத புஸ்தகங்களில் கூட ப்ரிடிக்ஷன்ஸில் போட்டிருக்காங்க இந்த மாதிரி நடக்கணும். ஏன்னா வந்து இப்போ ஈரானுக்கு வந்து ஆதரவாக வந்து ரஷ்யா உள்ளே என்ட்ரு ஆச்சுன்னா போர் பெருசாயிரும். இப்போ ஈரான் அடிக்கிறதுக்கு அமெரிக்கா உள்ளே வரும்போது கண்டிப்பாக ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா படைகள் வரும். ரஷ்யாவுடைய அந்த படைகள் வரும்போது போர் ரொம்ப தீவிரமாக மாற வாய்ப்பு இருக்குது. இது இவங்க ஆரம்பத்திலே ஒரு ஒரு நாடும் ஒரு ஒரு நாடும் விட்டு கொடுத்து போனாங்கன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ ரஷ்யா ஒரு பெரிய நாடாக இருக்கிறதுனால ஆரம்பத்துலேருந்தே ரஷ்யா மேலே வந்து அமெரிக்காவுக்கு ஒரு கண்ணு. அதனால தான் உக்ரைன் மூலிமா ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுத்து போரை தொடக்குனாங்க முதல்ல 2022. அதுலேருந்து அப்படியே 2023 இஸ்ரேலுக்கும் காசாக்கும் போர் வந்துச்சு. அப்புறம் இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு, இஸ்ரேலுக்கு லெபனானுக்கு, இப்படி பக்கத்து நாடுகள் இப்படி தொடர்ந்து போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு எல்லா போருக்கும் பின்னாடி அமெரிக்கா இருக்குது. ஸோ இந்த தடவை அமெரிக்கா ஜெயிக்காது, கண்டிப்பாக அமெரிக்கா வீழ்ச்சியை சந்திக்கும், அமெரிக்கா தோல்வியை சந்திக்கும். அதனால் எழுதி வச்சுக்கோங்க, ரஷ்யா உள்ளே என்ட்ராகும்போது சீனாவும் என்ட்ராயிரும், அமெரிக்காவும் அடி வாங்கும், இஸ்ரேலும் அடி வாங்கும், யுனைடெட் கிங்டம்மா எல்லா நாடும் அடி வாங்க தான் போகுது. இந்த முறை வந்து ரஷ்யா போரில் வெற்றி பெற போகுது. அதனால் வந்து இது வந்து நான் வந்து எந்த நாட்டுக்கும் ஆதரவாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். எல்லா நாடும் சமாதானமாக போனால் நல்லது தான். பட் ஆனால் இவங்க கேட்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து சீனா, ரஷ்யாலாம் வந்து வடகொரியா போன்ற நாடுகள்லாம் ஈரானுக்கு ஆதரவு கொடுக்கறதுனால கண்டிப்பாக இந்த தடவை அமெரிக்கா வந்து ஒரு பெரிய தேவையில்லாமல் போய் உள்ளே நுழைஞ்சிட்டோமோ வருத்தப்படுற அளவுக்கு அமெரிக்காவும் போரில் பின்னடைவை சந்திக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி தான் வந்து ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் பார்க்கலாம். எப்படியும் இஸ்ரேலும் இதில் அடி வாங்கத்தான் போகுது, அமெரிக்காவும் பின்வாங்க போகுது. பின்வாங்க போகுதுன்னா தோல்வியை சந்திக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொல்லிக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து யார் மேலேயும் கோவப்பட்டு நம்ம இன்னும் எல்லா உலக மக்கள் தான் போவோம். இப்போ வந்து ட்ரம்ப்பும் புட்டினும் நெதன்யாகும் ஈரான் அதிபரோ உக்ரைன் அதிபரோ சமாதானமாக போயிட்டாங்கன்னா, சீன அதிபர் எல்லாருமே சமாதானமாக போயிட்டாங்கன்னா எந்த போரும் வராது. ஆனால் தேவையில்லாமல் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி மோதிக்கிறனால தான் இந்த மாதிரி வேர்ல்டு வார் வருது. சரிங்களா? இந்த மாதிரி நாட்டுக்கு நாடு சண்டை வர்றதுக்கு காரணம் இவங்க சமாதானமாக போகிறது கிடையாது, இவங்க சமாதானமாக போக போகிறதும் கிடையாது. அதனால எல்லாம் ஒரு முடிவுக்கு வரட்டும், பார்க்கலாம். இந்த போரில் ரஷ்யா உள்ளே என்ட்ரானா அமெரிக்காவுக்கு ஒரு தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்னொரு இந்த 2025 அழிவுகள் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அழிவுகள் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கும் இந்த இம்மாற்றலர் வருகைக்கும் இருக்குது, சம்மந்தம் இருக்குது. இந்த போர் இந்த மாதிரிலாம் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி இம்மாற்றலர் வருவார். ஆனால் அதுக்காக ஏன் இம்மாற்றலர் போய் போரை தடுக்க மாட்டாரான்னு கேட்குறீங்கன்னா, இது வந்து நடக்கணும்னு இருக்குது, ப்ரிடிக்ஷன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே இருக்குது. ஸோ அதெல்லாம் நடந்து முடிக்கட்டும். நடந்து முடித்த பின்னாடி ஒரு நல்ல பொற்கால ஆட்சி வரும். இது வந்து களி அரக்கன் ஆட்சியில் அப்படி தான் நடக்கும். ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு போர் நடக்குதுன்னு இது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க திட்டமிட்டு போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து வேண்டான்னு சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. இவங்க வந்து யாருமே ஐநா சபை தான் போய் கேட்கணும். அவங்க என்ன பண்ண போகிறாங்க தெரியல. உலக சமாதானம் குழுக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியல. அவங்க போய் கேட்கட்டும், சரிங்களா? அதனால் நான் வீடியோவில் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். ஸோ இப்போ இந்த ஈரானை வந்து அமெரிக்கா அடிக்க போகிறாங்க. கண்டிப்பாக ஈரானுக்கு ஆதரவாக சில நாடுகள் வரும். இது பெரிய வாரம் மாறும்னு நினைக்கிறேன். சரிங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ இதனால் உலகத்தில் என்னென்ன நடக்கணும்னு இருக்குது போல, கலியுகத்தின் முடிவில் இதெல்லாம் நடக்கணும்னு இருக்குது. ஸோ நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த யுகம் வந்து பொற்காலம், சத்தியுகம்ன்றாங்க. அதுக்குள்ளே மக்கள் போகும்போது சில பேர் ஃபில்டர் ஆகி போவாங்க. பார்க்கலாம். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.